Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலி காரணமாக நாளை வியாழக்கிழமை 4/12/2025 பள்ளி கல்லூரிகளுக்கு 20 மாவட்டத்தில் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் நமக்கு செய்தி குறிப்பு கிடச்சிருக்கு. இதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தற்போதைய நிலவரப்படி 20 மாவட்டத்தில் அடுத்த 3 மணி நேரத்திலும் அதே மாதிரி நாளை காலை வரைக்கும் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 மாவட்டத்தில் நாளை டிசம்பர் 4ஆம் தேதி பெய்ய இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை எந்த 20 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை எடுத்துக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோவை இம்மிடியட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் அவுட் பண்ணி பாருங்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கிய தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டோட்டலாக 20 மாவட்டத்தில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அரியலூர், கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர், திருச்சிராப்பள்ளி மற்றும் திருநெல்வேலி ஆகிய 28 மாவட்டத்தில் 20 மாவட்டத்தில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை மிக கனமழை பெய்யும் போது ஸோ இந்த மாவட்டத்தில் கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் இந்த 20 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நாளையும் வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை இருக்குது, புயலுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை அளிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும், அப்படின்னா நாளைக்கு மார்னிங்குள்ளே அப்டேட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாமே கோரிக்கை என்ன வச்சிருக்காங்கன்னா, முன்கூட்டியே பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க வேண்டும், தாமதமாக விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ இதனால் தமிழக அரசு தலையிட்டு எந்தெந்த மாவட்டத்தில் rain alert, red alert, orange alert கொடுக்குறாங்களோ, அதி கனமழை மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி வான் கொடுக்குறாங்களோ உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் மூலமாக ஊடகத்தளத்தில் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் சற்று நேரத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. அப்படி விடுமுறை தொடர்பான அப்டேட் உங்களுக்கு வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க. ஸோ அடுத்தடுத்து விடுமுறை தொடர்பான இன்ஃபர்மேஷன்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel இதான் அப்டேட்டு. Thank you.